சுய ஒழுக்கத்திற்கான வழிகள். கவனம் செலுத்த தெளிவான குறிப்பிட்ட இலக்குகளை அமைக்கவும். பணிகளை சிறிய நிர்வகிக்கக்கூடிய படிகளாக பிரிக்கவும். ஒரு கட்டமைக்கப்பட்ட வழக்கத்தை உருவாக்கி அதில் ஒட்டிக்கொள்ளவும். முன்னேற்றத்தை தடுக்கும் கவனச்சிதறல்களை அகற்றவும். கண்காணிப்பு மற்றும் பிரதிபலிப்பு மூலம் உங்களை நீங்களே பொறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒழுக்கமான நபர்களை உங்களை சுற்றி வையுங்கள். ஊக்கத்தை வலுப்படுத்த வெற்றியை காட்சிப்படுத்துங்கள். இலக்குகளை அடைவதற்கு நீங்களே வெகுமதி அளியுங்கள். பலவீனமான தருணங்களிலிருந்து கற்றுக்கொண்டு உங்களை மேம்படுத்தவும். நன்றி.